முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடந்திருக்கும் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும்னா, அந்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்க்கையை வந்து அவங்க செட்டில் பண்ணிருப்பாங்க மைண்ட்ல. இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில மாற்றத்துக்கான வாய்ப்புகளே இல்லை. அந்த நிலையிலேருந்து தான் அவங்களுடைய வாழ்க்கையே நடக்கும். முப்பத்தஞ்சுலேருந்து முப்பதுல இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் அவங்க திங்க் பண்ணுவாங்க, எதனா ஒரு மாற்றம் நிகழுமா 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 அப்படின்னு. அந்த வயசுல வந்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து போகும்போது ஆட்டோமேட்டிக்கா வெயிட் போட்டிருப்பாங்க. அவங்களுடைய தனித்தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உது உதிர்ந்துருக்கும், சஃபகேட் ஆயிட்டு இருப்பாங்க. பசங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு வயசு கிட்ட வந்திருப்பான், ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வயசு வந்திருப்பான், இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம். அப்பயே வந்து அந்த drudgery of modern life, drudgery of family லைஃப்ல இதுக்கப்புறம் அவ்வளோதான்பா, செட்டில்டா செட்டில் டிஸ்பேர் அப்படின்னு, இதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லை மாறுறது அப்படின்ற கார்ஸ் மனநிலையில இருப்பாங்க. எதுவும் வாய்ப்பு இல்லை, எவ்வளோ போராடி பார்த்துட்டேன். அதுக்கடுத்து வந்து என்ன ஆகுதுன்னா, பெண் தன்மையிலிருந்து பெண் தன்மைன்றதே வந்து மென்சுரல் சைக்கிள்ஸு, குழந்தை பேரு, அதுக்கான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து அது மாறுது. பெண் தன்மையிலிருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தை பேர் பெறுவதற்கான விஷயங்கள் வந்து மெனோபாஸ் பீரியட் வருது. பீரியட் ஆஃப் டோட்டல், இது கிரைசிஸ் மாதிரி. எப்படி கிரைசிஸ் அப்படின்னா, மெனோபாஸ்ன்றது வந்து it is not stoppage of your ovary or fluid of fluid, அந்த மென்சுரல் சைக்கிள் மட்டும் இல்லை, டோட்டலாக சைக்கியே மாறும். ஓஷோ ஒரு இடத்துல எழுதுவோம், அது சைக்காலஜி படிச்சவங்களுக்கு சைக்காலஜியில் சொல்ல, அது அறுபது வயசு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது வயசு வரும்போது ஆணும் பெண்ணும் பார்த்தீங்கன்னா, ஆண் வந்து ஒரு பெண் தன்மையில மாறுவான், பெண் வந்து ஆண் தன்மை மாறுவான்னு எழுதும். அது உண்மை. ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில இருந்து பெண்கள் வந்து ஆண் தன்மையா மாற ஆரம்பிப்பாங்க. இன்யான் தத்துவத்துல ஒரு ஆணுக்கு பெண் தன்மையும் பெண்ணுக்கு ஆண் தன்மையும் இணைந்தே தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உயிர்ப்பு, உயிரை கொடுக்கிற தன்மை நின்று போகுது அங்க. It is not menstrual cycle இருந்து ஏதோ ஒண்ணு பா மூணு மா வாரத்துல மாசத்துல மூணு நாள் பிரச்சனை இல்லடாப்பா நமக்கு அப்படின்னு கிடையாது. ஆக்சுவலா நீங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதே அந்த பெண் தன்மையில தான். அப்ப அது அது வந்து சோலா ஸ்லோவா வந்து இயற்கை வந்து உங்களை வந்து உங்களுடைய தன்மையிலிருந்து மாற்றி அமைக்கிறது. அந்த மாற்றம் வந்து இப்ப கடந்த காலத்துல இருக்கிற மாற்றத்தெல்லாம் விட பெரிய மாற்றம். இந்த இடத்துலதான் ஒரு மேஜரா டெசிஷன்ஸ் என்னன்னா, நமக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்லிட்டு சில பேர் பெரிய டெசிஷன்ஸ் டிவோர்ஸ் போறதெல்லாம் இந்த இடத்துல தான் நடக்கும். முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள க கண்டிஷன்ஸ் கண்டிஷன் வந்து கண்டிப்பா இதுக்கப்புறம் முடியாதுன்றதும், இதுக்கப்புறம் என்னால வந்து எந்த மாற்றத்துக்கும் இல்லை, இது இங்க அடிமையா தான் இருக்கணுன்றது இந்த கண்டிஷன் தான், இந்த இடத்துல தான்.
பெருவாரியா நம்ம வாழ வேண்டியது வந்து ரிச்சஸ்னஸ் டெண்டன்சில தான் நிறைய வாழ்வாங்க. நிறைய ரிச்சஸ்னஸ் டெண்டன்சி, ரிச்சஸ்னஸ் டெண்டன்சிலேருந்து வில்லோ கேரக்டர் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். மூட்டு வலி வர ஆரம்பிக்கும், menopause period, the change of attitude, ஒரு கைண்ட் ஆஃப் வந்து டிப்ரெஸ்ட் ஸ்டேட்டு. நான் இது எல்லாம் என்னன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நான் ஐம்பது வயசு இருக்கிற பெண்களை பார்த்தா ஆல்மோஸ்ட் இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிற லெவலில் தான் இருக்காங்க. யார் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு பார்த்தா ரொம்ப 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 ரேர். இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு வந்து கேன்சர் வருது. முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும், முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் தான் அந்த கேன்சர் அதிகமான கவலைகள் ஏன் உருவாச்சு அப்படின்னா, அங்கே மேலே வந்து என்னை பார்க்கவில்லை யாரும், என்னை கவனிக்கவில்லை யாரும், எனக்காக யாரும் இல்லை, நான் இதே தான் படணும், எனக்குன்னு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு. இதில் நீங்கள் நல்லா பாயிண்ட் கவனிச்சிங்கன்னா இந்த ரெமெடி இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு ரெமெடியை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோன்னா இந்த டெண்டன்சியே வராது. ரொம்ப முக்கியமான இப்போ ஃபேஸில் இருக்கும். எதுக்கு நான் வந்து இங்கே லேடிஸ்க்குன்னு எடுத்தோம் அப்படின்னா, லேடிஸோடைய மனநிலையை பொறுத்து தான் இந்த சமூகமே. இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க போராடி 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 மனது கூட போராடி எல்லாரோடய போராடி பாடி ஃபுல்லாக அசிடிக் ஆயிடுது. அது எங்கே வீக்கர் பாயிண்ட்டோ அங்கே போய் கேன்சராக மாறுது. அந்த மொ இருபதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள நம்மளுடைய மைண்டை வந்து எப்பயுமே ஆக்டிவா ஆக்டிவ் இல்லை ஓவர் ஆக்டிவ் ஆகி அது வந்து கண்ட்ரோல் இல்லாமல் ஓவர் திங்கிங் ஆகி பதட்டமாகி எமோஷன் ஆகி அந்த எந்த இடத்துல முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இது அது அதோட ஃபங்க்ஷனுக்கு அந்த மேல் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனை வந்து குறைக்க போகுது. ஓவரி குறைக்கிற நேரத்தில் அந்த இடத்துல எனர்ஜி கம்மியாக இருக்கும்போது அங்கே ஓவரியல் கேன்சர் ஆகும், பிரெஸ்ட் கேன்சர் ஆகும், ஸ்டார்ட் ஆகும். அப்போது மனம் வந்து DR.BACH வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மனநிலைகள் தான் காரணம். எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே மனநிலை தான் காரணம்.